செங்கடலில் போருக்கு தயார் அப்படின்னு பைடன் போய் சொல்லியிருக்காரு. யூகேவும் எஸ்கேப் ஆகுறாங்க. அமெரிக்க போர்க்கப்பல்களை குறி வச்சு பல முனைகளில் இருந்து தாக்குதல் நடத்த ஏமன் ஹவுதிகள் திட்டம் போட்டிருக்காங்க, அதை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போது செங்கடலில் சிங்கம் போல் போயிட்டு இருந்த யூஎஸ் யூகே கப்பல்கள் இனி ஒளிஞ்சு நெளிஞ்சு போக வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. அமெரிக்காவும் பிரிட்டனும் தங்களோட கடற்படையில் கடுமையான ஆள் சேர்ப்பு பிரச்சனைகள் இருக்கிறதுனால செங்கடலுக்கு அதிக கப்பல்களை அனுப்ப முடியாது அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இராணுவத்தில் ஆள் சேர்க்கிற நெருக்கடி நெருக்கடி காரணமாக பிரிட்டிஷ் விமானம் தாங்கிய கப்பல்கள் செங்கடலில் நிலைநிறுத்த முடியாது அப்படின்னு டெலிகிராஃப் மேகசின் தெரிவிச்சிருக்கு. செங்கடலில் இப்போ நிறுத்தி வச்சிருக்கிற போர்க்கப்பல்களுக்கு மாற்று கப்பல்கள் இல்லை, அதனால் அமெரிக்க கடற்படை பாதிக்கப்பட்டுள்ளது அப்படின்று பொலிட்டிகோ மேகசின் தெரிவிச்சிருக்கு. ஆள் சேர்ப்பு பிரச்சனைகள் குறித்து நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு ஒரு அமெரிக்க அதிகாரி கூறுகிறார். அதாவது கப்பல் படையில் போய் செங்கடலில் நின்று சண்டை போடுற தில்லு அமெரிக்காவுக்கோ பிரிட்டனுக்கோ இல்லை. அவங்க அப்படி போடணும் அப்படின்னு நினச்சாலும் அதில் வந்து போரிடுறதுக்குண்டான வீரர்கள் யாரும் தயாராக இல்லை. எல்லாம் நான் வரல நீ வரலன்னு சொல்லிட்டு எந்த கடற்படை வீரர்களும் வரமாட்டேங்கிறாங்க. அதனால தான் கடற்படை வீரர்கள் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு போர்க்கப்பல் தயாரிக்கிறது அப்படிங்கிறது பல வருடங்கள் எடுக்கக்கூடியதும் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணக்கூடியதும் அது டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் பல தடைகளை தாண்டி வர வேண்டிய நிலைமையிலும் இருக்குது. இந்த மாதிரி நிலைமையில் தேவையில்லாமல் நான் தான் நாட்டாம அப்படின்னு போய் போர்க்கப்பலை பறி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அந்த நாட்டுக்கு கேவலமாக தான் இருக்கும். அதனால தான் இவ்வளோ தூரம் யோசிக்கிறாங்க. இப்போது ஜெயிக்கிற படையில் ஒரு வீரர் போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் தோக்குற படையில் யார் போ போய் சண்டை போடுவாங்க? இப்போது யமன் சைட்லேயோ ஹமாஸ் சைட்லேயோ ஹெஸ்புல்லா சைட்லேயோ சிரியா சைட்லேயோ எந்த போராளிகளுமே சாவுக்கு முன்னுரிமை தரமாட்டாங்க, வெற்றிக்கு தான் முன்னுரிமை தருவாங்க. ஆனால் அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரி மேலை நாடுகள்லாம் அவங்க வந்து சாகருக்கு முன்னுரிமை தரமாட்டாங்க. அதனால் ஜெயிக்கிற படைகள் அதில் தான் அவங்க போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால தான் இப்போ இஸ்ரேல் ஆகட்டும் மற்ற யாராக இருக்கட்டும் தரையில் போய் சண்டை போடுற வித அந்த மாதிரி ஒரு சண்டையை அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வானத்துலேருந்து பாம்பு போடுறது, அப்பாவிங்களையும் பில்டிங்களையெல்லாம் தாக்குறது, ஹாஸ்பிட்டலில் தாக்குறது, ஸ்கூலை தாக்குறது, இந்த மாதிரியெல்லாம் அழித்து அதிகமான சேதத்தை காமிச்சிட்டு பார்த்தியா நாங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. அவங்க வந்து முழுக்க முழுக்க ஆயுதங்களையும் டெக்னாலஜி மட்டுமே நம்புகிறாங்க. ஆனால் அதை வச்சுட்டு பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியாது. பில்டிங்கை தாக்கலாம், படுகொலைகள் பண்ணலாம், பேரழிவை உண்டாக்கலாம், இவ்வளோ தான் பண்ண முடியும். ஆனால் வீரத்தோடு போய் நின்று ஒரு பகுதியில் சண்டை போட்டு ஜெயிச்சு அந்த மக்களுக்கு நல்லாட்சி செலுத்துகிற கெப்பாசிட்டி வந்து இவங்க யாருக்குமே கிடையாது. இவங்க என்னென்னா அழிக்கிறத மட்டும்தான் போரோட வெற்றின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு இடத்துல போய் மக்களோட மனங்களை ஜெயிச்சு அது மூலமாக தங்களோட நல்லாட்சியை அங்கே உருவாக்க முயற்சி செய்யலாங்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு திறமையும் கிடையாது, ஒரு நல்ல எண்ணங்களும் கிடையாது, நல்ல ஆட்சி இவங்ககிட்ட கிடையாது. இதுதான் முக்கியமான பிரச்சனை இப்போ அவங்களுக்கு இருக்கிறது. இன்னொரு பக்கம் காசால ஹமாஸு இஸ்ரேலை பயங்கரமாக தாக்குறாங்க. சில பல வீடியோக்களை பார்த்த நம்பவே முடியல. அவ்வளோ ஒரு சாதாரணமாக அசால்ட்டாக அதெல்லாம் தூள் கிளம்புறாங்க. அந்த வீடியோக்கள் சில வீடியோக்களெல்லாம் நம்பவே முடியாத அளவுக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இதை பார்த்தாக்கா இஸ் அவங்க சொன்ன மாதிரி இஸ்ரேல் வீரர்களுக்கு காசால சுடுகாடு ஆக்குறது மட்டும் கிடையாது, இஸ்ரேலோட டேங்கிகளுக்கும் இஸ்ரேலோட இராணுவ வாகனங்களுக்கும் இஸ்ரேல் சம்மந்தமான எது நுழைஞ்சாலும் அது கண்டிப்பாக அங்கே வந்து சுடுகாடாக தான் மாற்றிட்டு இருக்காங்க. அதில் சந்தேகமே இல்லாமல் இருக்குது. இவங்களோட ஒரே பவர், அதாவது இஸ்ரேலோட ஒரே பவர் என்னென்னா மேலே இருந்து அடித்து ஏரியாவை நாசம் பண்ணுறதை தவிர நின்று களத்தில் நின்று சண்டை போடுற அளவுக்கு இவங்களுக்கு எந்த த திறமையுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில இவங்க வந்து நார்த்தை பிடிச்சிட்டேன், சவுத்தை பிடிச்சிட்டேன், என்டையர் மிடில் மிட்டு காசாவை பிடிச்சிட்டேன்னு என்ன தான் இவங்க சொன்னாலும் அது வந்து வார்த்தை அளவில் தான். அவங்க வந்து ஒரு இடத்துல நிற்க முடியாது, மூவிங்லேயே தான் இருக்கணும். அந்த மாதிரி நிலைமையில தான் அவங்க வந்து ஜெயிச்சிட்டே ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு பேரழிவு உண்டாக்கி எல்லாம் தரமட்டமாக்கி இவங்க இராணுவ வீரர்கள் டேங்கில் வேகமாக போகிறத ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் அதை பிடிச்சிட்டோம் இதை பிடிச்சிட்டோன்னு மட்டும்தான் சொல்ல முடியுதே தவிர இவங்களால் எங்கேயாவது ஒரு வீக் ஒரு ஒன் வீக் ஒரு டென்ட் போட்டு எங்கேயாவது இருக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக முடியாது. இப்போ வந்து ஹான் யூனிஸ் பகுதியில் புதிய பகுதியை பிடிச்சிட்டோம், இல்லை மிட் மிட் காசா சவுத் காசாவை பிடிச்சிட்டோம், நார்த் காசாவை பிடிச்சிட்டோம் எதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இவங்க பிடிச்சோன்னு சொல்லி ஏதோ ஒரு பகுதியில் ஒரு வாரம் அங்கே தங்க சொல்லுங்கள், ஏன் இல்லை ஒரு ரெண்டு நாள் தங்க சொல்லுங்கள், அவங்களால எல்லாமே காலியாயிருவாங்க. அவங்க நிற்கவே முடியாது, மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும், ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி நிலைமையில தான் அவங்க வந்து வெற்றி வெற்றின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் அப்படின்னா நின்று நிதானமாக நிறுத்தி சிக்ஸர் அடிக்கிறாங்க. இந்த சி இது வந்து பால் வீசுகிற இஸ்ரேல் என்ன தான் ஹை ஸ்பீடில் போட்டாலும், பவுன்சர் போட்டாலும், லெக் ஸ்பின்னு போனாலும், ஆஃப் ஸ்பின் எதை போட்டாலுமே இவங்க அடிக்கிற அடி பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்தை தாண்டி போய் விழுந்து வெடிக்கிற அளவுக்கு இங்கே பவர்ஃபுல்லாக அடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஹமாஸ் வந்து காசால பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ காலமானாலும் இஸ்ரேல் வந்து அங்கே ஜெயிக்கிறதுங்கிறது கடவுளை கூட நினச்சி பார்க்க முடியாதுங்கிறது தெளிவாக தெரியுது.
இன்றைக்கி லண்டனில் இருக்கிற மிக அதிக அளவிலான யூதர்கள் ஒன்று சேர்ந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக பேரணி நடத்தியிருக்காங்க. அந்த பேரணியில் இந்த நாசமாக போகிற இஸ்ரேல் நாசக்கார நாட்டுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம், எங்கள் பேரில் இந்த பேரழிவுகள்லாம் நடத்தக்கூடாது, நாங்கள் அந்த மாதிரி கிடையாது, இமீடியட்டாக இங்கே போர் நிறுத்தம் பண்ணுங்கள், நாங்கள் எல்லாமே யூதர்கள் தான், நாங்கள்லாம் பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், இந்த நாசாக்காரன் நாசமாக போன இஸ்ரேலுக்கு நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு லண்டனில் டெமான்ஸ்ட்ரேஷன் நடத்தியிருக்கிறாங்க. இதை பார்த்தா தெரியுது, யூதர்கள் எல்லாமே கெட்டவங்க கிடையாது. ஆனால் அதில் இருக்கிற சில ஜியானிஸ்ட் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு மோசமான எண்ணம் உள்ளவங்க தான் இத்தனையும் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லி அவ்வளோ பெரிய பெரும்படையிலான மக்கள் வந்து பேரணி லண்டனில் நடத்தியிருக்கிறாங்க. நண்பர்களே, வழக்கத்துக்கு மாறாக நம்ம வாய்ஸ்லேயும் ஆடியோலையும் ரெக்கார்டிங்லையும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. நான் சிஸ்டம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கறனால அதை ஆக்சஸ் பண்ண முடியல. அதனால் இந்த வீடியோவை இந்த வாய்ஸில் நம்ம போட்டிருக்கோம். இனி வரும் நாட்களில் இந்த ஆடியோ ப்ராப்ளம் இல்லாமல் தெளிவான விளக்கங்களோட பல நல்ல செய்திகளை, உங்களுக்கு உற்சாகமூற்ற செய்திகளை உலகத்தில் முழுவதும் இருந்து உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து ஆதரவளிங்க. எங்களோட வாய்ஸ் குவாலிட்டி பற்றியும் அதோட இம்ப்ரூவ்மெண்ட் பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் கமெண்ட் கொடுங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு பர்டிகுலர் செய்திகளை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கன்னாலும் அதை வந்து கமெண்ட்டை தெரிவிச்சிங்கன்னா அது சம்மந்தமான செய்திகளை துலாவி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களோட ஆதரவும் நல்வாழ்த்துக்களும் எங்களுக்கு என்றும் தேவை. எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.